உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வேங்கீஸ்வரர் கோயில் இருக்கு. ஸோ குறிப்பிட்ட அந்த கோவில் பத்தின விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை.
ஆண்களை வந்து வேங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. வெல்லக்கூடிய மனநிலையை கொடுக்கக்கூடியது. அப்போ அந்த வேங்கீஸ்வரரை நம்ம வணங்குனா வெல்லக்கூடிய மனநிலை.
ம்.
பிரார்த்தனை வேறு, பிரகாரம் வேற, பரிகாரம் வேற. பிரார்த்தனையை பண்ணிட்டு இந்த பரிகாரமாக இந்த புஷ்பத்தை சாத்துனா எப்படி அந்த முனீஸ்வரர் வேணுக்கு சென்னை அழகு சிட்டியாச்சோ உங்கள் வாழ்க்கையும் அழகாகும்.
ம்.
இந்த வேங்கீஸ்வரர் மேல் இது ஆணை.
இந்த கோயிலுக்கு போனா என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் சார்? நிறைய பேருக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்கும்.
முதல்ல மனமாற்றம் ஏற்படும். உனக்குள்ள கர்மாவை நீ கழிப்பதற்காக ஆலயத்துக்கு வந்திருக்காய், விரைவில் உன் வேலை கிடைக்கும். ஒரு கண் திருஷ்டி, ஒரு வகை ஏவல் பில்லிசுனின்னு சொல்றது, எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் கடவுளை வணங்கி வென்று வரக்கூடிய அகில உலக ஆசியால ஒரே ஆலயம், அற்புதமான ஆலயம் வேங்கீஸ்வரர் மட்டும்தான்.
ம். குறிப்பிட்டு வேங்கீஸ்வரர் கோயில்ல என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் பண்ணணும்? எந்தெந்த நாட்கள்ல ரொம்ப விசேஷமா இருக்கும் சார் அந்த கோயில்ல?
கிரகத்தினுடைய தலைவனாகப்பட்ட ஞாயிற்றுக்கிழமை வேளையில் நீங்கள் சிவபெருமானை போய் பார்க்கும் பொழுது, குறிப்பாக வேங்கீஸ்வரை பார்க்கும் பொழுது, உடல்ல ருணரோணஸ்தானம் சொல்லக்கூடிய நோய் நொடிகள் இல்லாத ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு இங்கே இருக்குது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு ஆலய வித்தகர் திருவண்ணாமலை ஆனந்த ஆழ்வார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாகவே நீங்க நிறைய கோவில்களை பத்தின விஷயங்கள் வந்து ரொம்ப தெளிவா வந்து நேயர்களுக்கு வந்து சொல்லிட்டு வரீங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா வடபழனி அப்படின்னாலே முருகன் கோயில் தான் சட்டுன்னு ஞாபகத்துக்கு வரும். முருகன் கோயில் தான் ரொம்ப ஃபேமஸும் கூட. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர கூட்டமா இருக்கும். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா வேங்கீஸ்வரர் கோயில் இருக்கு. ஸோ குறிப்பிட்ட அந்த கோவில் பத்தின விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை. ஸோ நேயர்களுக்கு நீங்க வந்து இந்த வேங்கீஸ்வரர் கோயில் பத்தின விஷயங்கள் சொல்லுங்க சார்.
ரொம்ப சந்தோஷம். நெடுநாளையா என் மனதில் இருந்ததை நீங்கள் கேட்டுக்கிறீங்க. நேயர்கள் அனைவருக்கும் சுபம் உண்டாகட்டும். அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா அப்படின்னு பேர், முருகப்பெருமானுடைய பேர்.
ம்.
அப்படிப்பட்ட பழனியில் நடுப்பழனின்னு இருக்குது, அதுவும் சென்னையை சுற்றி தான் இருக்குது.
ம். ம்.
ஸோ இது வடபழனி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முருகப்பெருமான் பக்கத்தில் வேங்கீஸ்வரர் அப்படின்னு பேர்.
ம். ம்.
பொதுவாக ஆண்களை வந்து வேங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. வேங்கை அப்படின்னா வேகமாகவோ கோபமாக இருக்கிறதல்ல, வெல்லக்கூடிய மனநிலையை கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த வேங்கீஸ்வரரை நம்ம வணங்குனா வெல்லக்கூடிய மனநிலை.
ம்.
2024-25 என்ன சார் வெல்லக்கூடிய மனநிலை அப்படின்னா, பொருளாதாரத்தை நம்ம வெல்ல வேண்டி இருக்குது, வாழ்க்கையில் போராட வேண்டியது இருக்குது.
ம். ம். ம்.
போராடம் பண்ணி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு நம்ம சென்னை மாநகரத்தில் இப்படி ஒரு அரிய கோயில் இருக்குது அப்படிங்கிறது தான்.
ம். ம்.
கோயிலுக்காக 1000 காரணங்கள் சாஸ்திரங்கள் இருந்தாலும் இந்த கோயிலை பற்றி வரலாறு, ஸ்லோகம் இதெல்லாம் ஒதுக்கிட்டு
ம்.
ம்.
ஒரு ஸ்டோரி சொல்லிட்டு அந்த கோயிலை பற்றி சொல்கிறேன்.
கண்டிப்பா சார்.
வேங்கீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு பேர் வந்து ஒரு லிங்க வடிவமாக இருக்கக்கூடிய ஒரு சிவபெருமானாக தான் இருந்தது.
ம்.
அங்கே டெய்லி வந்து ஒரு முனிவர் வணங்குறார்.
ம்.
அப்போ அவருக்கு ஒரு தாக்கம் ஏற்படுது. என்னன்னா, இன்றைய சென்னை அந்த காலத்தில் அப்படி கிடையாது. அந்த வேங்கீஸ்வரர், அதாவது கிட்டத்தட்ட வடபழனி தான் லாஸ்ட்டு டெட் எண்டுங்கிற ஒரு ஃபீல்டில் இருக்குது அது.
ம். ம். ஓஹோ!
அந்த மாதிரி காலகட்டத்தில் புஷ்பம் போடுவதற்கு, சுவாமிக்கு புஷ்பம் வைக்கிறதுக்கு காலதாமதமாகுது.
ம். ம்.
சூரிய உதயம் முடிஞ்ச பிறகு தான் எடுக்கிற மாதிரி இருக்குது.
ம்.
அப்போது அவர் வந்து இந்த வேங்கீஸ்வரர்கிட்ட வேண்டாராம், எனக்கு வந்து பூனை போல கண்ணும் புலி போல நகமும் எனக்கு இருந்தால் எனக்கு உபயோகமாக இருக்கும்னு.
ம். ம். ம்ஹ்ம்.
சிவபெருமான் வந்து இந்த ஆனந்த ஆழ்வார் மாதிரி ஒரு வில்லங்கம் பிடிச்சார், எதுக்கியா உனக்கு அப்படின்னு கேட்குறாரு.
<laughs> ம்.
அப்போ அவர் சொல்கிறார், வண்டு மொய்க்காத புஷ்பம் போடணும், அது போக வந்து அதற்கு மரம் மேலே ஏறி இருக்கணும்.
ம்.
சார், மரத்து மேலே புஷ்பம் உண்டா? அபூர்வமாக இருக்கும். ஒரு சில பூக்கள் மரத்து மேலே இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு, அது எல்லா புஷ்பமும் பொருந்தாது.
ம். ஓகே. ம்.
உடனே சிவபெருமான் பார்த்தாரு, ஆஹா, தனக்குன்னு கேள்வி கேட்காமல் எனக்குன்னு, ஐ மீன் சிவபெருமானை சொல்கிறேன், அவருக்குன்னு சொன்னனால அவருக்கு அந்த அருளை புரிகிறார்.
ம். ம்.
அதுல இருந்து அவர் அந்த நம்ம பூனையினுடைய கண், அந்த பூனையினுடைய வம்சத்துல தான் இந்த சிறுத்தைன்னு சொல்லக்கூடிய அமைப்பு.
ம்ஹ்ம்.
அப்போ அந்த சிறுத்தை ரொம்ப வீணாக கவனிக்கணும். சிறுத்தை, அந்த சிறுத்தை தான் அந்த பூனை வகையறாவை சேர்ந்தது.
ம். ம். ம்.
அதனுடைய அமைப்பு, அதனால அதுக்கு ஷீட்டா அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது.
ம்.
ஒரு மரத்து மேலே ஏறி அந்த புஷ்பங்களை பறிச்சும், அந்த புஷ்பத்தில் கூட விடிந்தால், சூரிய உதயம் விடிந்தால் வண்டு வந்து அது மொய்த்து விடுமா.
ம்ஹ்ம்.
அந்த தேனோட அந்த மகரந்த சேர்க்கையோட அந்த புஷ்பத்தை போட்டு அவர் பிரார்த்தனை பண்ணுறாரு.
ம்.
அப்படி பிரார்த்தனை பண்ணனால உள்ள மகிழ்ந்து இந்த சென்னை மாநகரம் பெரிய அழகு சிட்டியாக மாறட்டும்னு அப்பயே அருள் பண்ணிட்டாராம். அதனால தான் இப்போ படிப்படியாக அழகு கூடிக்கிட்டே இருக்குது.
ஓஹோ! ம். ம்.
ஸோ இது நகைச்சுவைக்காகவோ வாதத்துக்காகவோ அல்ல.
ம். ம்.
சிவபெருமான் வந்து அருள் புரிஞ்சிருக்கிறாரு.
ம்.
இன்னைக்கு சார் இதெல்லாம் சரி சார், இன்னொரு ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? சென்னைக்கு வந்தவங்க யாரும் சீரழிஞ்சதே கிடையாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. காரணம் என்னன்னா, தொழிலுக்காகவும் போட்டிக்காகவும் உழைப்புக்காகவும் வந்த மக்கள் முன்னேற்றத்தையே அடைந்திருக்கிறார்களே தவிர ஒரு காலம் பின்னோக்கி போனதா சரித்திரம் இல்லாத அரிய பெரிய ஒரே கோயில் நான் வணங்கும் வேங்கீஸ்வரர் கோயில் மட்டும்தான்.
ம். கண்டிப்பா. ம். ம்ஹ்ம்.
ஸோ இந்த ஆலயத்தை நாளடைவில் பல்வேறு சூழ்நிலையினால தெரியாமல் போயிருக்கலாம், அல்லது தெரிஞ்சவர்கள் அந்த ரகசியம் புரியாமல் இருக்கலாம்.
ம்.
நம்ம சேனலுடைய நோக்கமே நிகழ்காலத்தில் இந்த ஆலயத்தில் என்ன அப்படிங்கிறது தான்.
ம். ம்.
இப்போது நிறைய பொருளாதாரத்தில் முடக்கம் ஏற்பட்டிருக்குது, குடும்பத்துக்குள்ள மனக்குழப்பம், அவசர காலத்தில் இருக்கிறோம்.
ம். ம்.
அப்போ இவங்க எல்லாம் வாழ்க்கையில் வென்று, அதாவது ஜெயித்து வர வேண்டும் அப்படின்னா வேங்கீஸ்வரரை போய் வணங்குறது.
ம்.
அது எப்படி அந்த முனிவர் போல் நம்ம மரம் ஏறி பறிக்க முடியாது. அந்த புஷ்பங்களை வாங்கி தொடுத்து, பெரும்பாலும் எந்த ஆலயத்துக்கு போனாலும் கோர்த்தோ கட்டியோ போட்டு வந்தால் நினைத்ததெல்லாம் நடக்கும்.
ம்.
அப்போ பரிகாரத்துக்கும் இதுக்கும் பிரார்த்தனை வேறு, பிரகாரம் வேறு, பரிகாரம் வேறு. கோயிலில் பிரகாரம் வச்சுருக்கிறாங்க, அதுக்கு அப்புறம் விளக்கம் சொல்கிறேன்.
ம்ஹ்ம். ம்.
பிரார்த்தனையை பண்ணிட்டு இந்த பரிகாரமாக இந்த புஷ்பத்தை சாத்துனா எப்படி அந்த முனீஸ்வரர் வேணுக்கு சென்னை அழகு சிட்டியாச்சோ உங்கள் வாழ்க்கையும் அளவாகும் இந்த வேங்கீஸ்வரர் மேல் இது ஆணை.
ம்.
சார், பொதுவாகவே இந்த கோயிலுக்கு போனா என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் சார்? நிறைய பேருக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்கும். குறிப்பிட்ட இந்த பிரச்சனைக்காக இந்த கோவிலுக்கு போனா நமக்கான மாற்றம் கண்டிப்பா நடக்கும்னா அது எந்த விஷயத்துக்காக சார்?
ரொம்ப அற்புதமான கேள்வி. முதல்ல மனமாற்றம் ஏற்படும்.
ம்ஹ்ம்.
எனக்கு வீட்டுக்காரை பிடிக்கல, எதுக்குன்னே சொல்ல தெரியாது. எனக்கு மனைவியை பிடிக்கல, எனக்கு மேனேஜரை பிடிக்கல, எனக்கு மட்டும் மேனேஜர் செய்ய மாட்டேன்.
ம்ஹ்ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஓராயிரம் பிரச்சனை.
ம்.
ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுனா, சாவுனா கூட அந்த ஆலயத்துடைய இது அருள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அப்போது எந்த வேங்கீஸ்வரரை விட்டுல எந்த ஆலயத்துக்கு போனாலும் மனம் மாற்றம் ஏற்படும்.
ம்.
அவதிப்படாதே, உனக்குள்ள கர்மாவை நீ கழிப்பதற்காக ஆலயத்துக்கு வந்திருக்காய், விரைவில் உன் வேலை கிடைக்கும், விரைவில் உன் மனைவி டூயிட் பாட ஆரம்பிச்சிருவா, விரைவில் உன் கணவர் உனக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து கூட்டி கொண்டு போவார் அப்படிங்கிற ஆத்ம சாந்தியை கொடுக்கக்கூடியதுக்கு தான் ஆலயம்னு வச்சான்.
ம். ம்.
ஆலயம்னு ஏன் வச்சான்னா ஆத்ம சாந்தியை கொடுக்குதான், உன் ஆத்மாவை அமைதிப்படுத்துது.
ம். ம்.
அதனால தான் அதுக்கு ஆலயம்னு பேர் வச்சான்.
ம்.
அந்த ஆத்ம சாந்தியை கொடுக்கக்கூடியது தான் எல்லா ஆலயத்துக்கும் பொருந்தும்.
ம்.
வேங்கீஸ்வரருடைய இது என்னன்னா, நான் முன்னையே சொன்ன மாதிரி இந்த சூழ்நிலையை அடுத்து இனி வரக்கூடிய சூழ்நிலையும் வெற்றி வாகை சூடணுமா?
ம். ம்.
நம்ம எல்லாரும் வெற்றியை நோக்கி போகிறோம்.
ம்.
ஓட்டப்பந்தயத்தில் எல்லாரும் ஓடுறோம், யாரும் தோத்துட்டாங்க, நம்ம ஜெயிச்சோமாங்கிற ஒரு காலத்தில் நான் தான் ஜெயிக்கணும், இவன் ஜெயிச்சிடக்கூடாது, இவன் தோக்கணும்னு பிரார்த்தனை பண்ணவங்களாம் இருந்தாங்க.
ம்.
நான் யாரையும் தவறாக சொல்ல வரல.
ம்.
இன்னைக்கு நான் ஜெயிக்கணும்னு ஓடுறாங்க. ஆனால் ஜெயிச்ச பிறகு பின்னாடி வரவனையும் திரும்பி பார்க்குறாங்க, ஐயோ இவ்வளோ தூரம் வந்துட்டாரே, வந்திருக்கலாமே, யார் ஜெயிச்சவன் பார்க்குறான்.
ம்.
அப்போது எல்லோர் மனமும் ஜெயிக்கணும்னு இருக்குது.
ம்.
ஆனால் நான் முன்னே போகணுங்கிற ஒரு நப்பாசை இருக்குது. அது பந்தயத்துக்கு பொருந்தும், வாழ்க்கைக்கு பொருந்தாது.
ம்.
இந்த லோகத்தில் நீங்கள் நான் நம்ம நேயர்கள் எல்லாரும் கிரக கோளாறு, ஒரு கண் திருஷ்டி, ஒரு வகை ஏவல் பில்லிசுனின்னு சொல்கிறது, எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் கடவுளை வணங்கி வென்று வரக்கூடிய அகில உலக ஆசியால ஒரே ஆலயம், அற்புதமான ஆலயம் வேங்கீஸ்வரர் மட்டும்தான்.
ம்.
ஆக முதலில் மனமாற்றத்தை கொடுக்குது, அடுத்து மனதுக்கு வல்லமையை கொடுக்குது.
ஓகே. ம்.
அடுத்து இப்போ ஒருத்தர் பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படின்னா என் குழந்தைகள் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறோம்.
ம்.
அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையும் செழிப்பு. அந்த குழந்தை உடனே கோயிலுக்கு வந்துடாது, வந்தாலும் அந்த குழந்தைக்கு அதை பற்றி தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, அல்லது வற்புறுத்தி கூட்டிகிட்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது.
ம். ம்.
அப்போ அந்த குழந்தைக்கு நாணத்தை கொடுக்க வேணாம், தாயார் தகப்பனார் கும்பிட்டாலே அந்த குழந்தைக்கும் வெல்லமை வல்லமையை கொடுக்க, வெல்லமைனா வெல்லக்கூடிய அமைப்பு, வல்லமையை கொடுக்கக்கூடிய ஆலயம் வேங்கீஸ்வரர் கோயில் ஆலயம்.
ம்.
ஸோ வேங்கீஸ்வரர் போனீங்கன்னா உங்கள் குழந்தை நீட் தேர்வில் எக்ஸாம் பண்ணிடலாம், அட்லீஸ்ட் அது ஒன்று அரியர்ஸ் வைக்காமல் கூட வரலாம்.
ம். ம்ஹ்ம்.
இப்போ அதெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது.
ம்.
இந்த ஆற்றல் ஃபுல்லாக வேங்கீஸ்வரர்கிட்ட நிறைந்திருக்குது.
கண்டிப்பா சார். சார், அதே மாதிரி அங்க மூலவர் வந்து வேங்கீஸ்வரர் தான் காட்சி தராருங்கும்போது, மற்ற என்னென்ன சன்னதிகள்லாம் அந்த கோயில்ல இருக்கு சார்?
இது நான் எடுத்து சொல்லுவதை காட்டிலையும் மூலாதார மூர்த்தி அப்படின்னு அர்த்தம்.
ம்.
நம்ம ஒரு கருவறை, தாயினுடைய கருவறை இருக்கிற மாதிரி அங்கே அம்பாள் இருக்கிறா.
ம்.
அது போக பிரகாரத்தில் சுற்று வட்ட தெய்வங்கள்லாம் இருக்குது.
ம்.
இதை நீங்கள் கேட்டுவிட்டு டிவியிலே பார்ப்பது உகந்ததல்ல. மூலாதார மூர்த்தியை உங்களிடம் நான் எடுத்து சொல்லியிருக்கிறேன், நீங்கள் போங்கள்.
ஓகே. ம்.
ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, உமையவளை அப்படின்னு சொல்கிறோம். மனைவியை உமையவளை அப்படின்னா என்னன்னா, உடன் இருப்பவள்னால் அவள் உமையவள் இல்லை, ரொம்ப பிஸியாக இருந்துவாங்க அப்படின்னா இந்த மனைவியாகப்பட்டவள் எடுத்து சொல்வாராம், ஏதோ அரியலூர்காரங்க வந்தாங்க, ஏதோ திருச்சிக்காரங்க வந்தாங்க, அந்த திருவண்ணாமலைக்காரனை பார்த்தா பைத்தியக்காரன் மாதிரி தெரியுறான், அவனுக்கு ஏதாவது செய்யின்னு ரெக்கமெண்டேஷன் பண்ணக்கூடிய தாயார் அங்கே இருக்கிறார், அந்த அம்பாள் அங்கே இருக்கிறார்.
ம். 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 ம்.
அவர் சிவபெருமானை மிஞ்சிய தெய்வம் இல்லை, இருந்தாலும் மனைவி சொன்னால் நானே தலையாட்டி தான் ஆகணுங்கிற ஒரு வாழ்க்கை சக்கரம் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது அப்பேற்பட்ட தாயார் ஒரு கால் உங்களுடைய சிவபெருமான் துரிதமாக பார்க்கலைன்னா கூட வேங்கீஸ்வரத்தை எடுத்து சொல்லக்கூடிய தாயார் இருக்கிறார்.
ம். ம்.
இன்னும் அற்புதங்கள் இருக்குது, இன்னும் நிறைய விஷயங்களை பார்ப்போம். முதலில் இந்த நிகழ்வு வழியாக உங்கள் அத்தனை பேரும் சொல்வது, ஆலயத்துக்கு சென்று அற்புதம் அடைவன, ஆனந்தத்தை அடையுங்கள், அற்புதம் தானா நிகழும்.
கண்டிப்பா சார். சார், குறிப்பிட்டு வேங்கீஸ்வரர் கோயில்ல என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் பண்ணணும்? எந்தெந்த நாட்கள்ல ரொம்ப விசேஷமா இருக்கும் சார் அந்த கோயில்ல?
இது பொதுவாக இப்போ எல்லாத்துக்குமே சிவபெருமான்னா திங்கக்கிழமை சோமவாரம் அப்படிங்கிறது ஒரு அறிந்த ஒரு விஷயம்.
ம். ஆமா. ம்.
வெள்ளி செவ்வாய் அப்படின்னா அம்மன் ஆலயம் மட்டும் இல்லாமல் ஆலயத்துக்கு போகிறது.
ம்.
அப்புறம் புத்தாண்டு, தீபாவளி, பொங்கல் இதற்கும் ஆலயத்துக்கு போகிறது, இதெல்லாம் சகஜம்.
ம்.
ஆனால் கூடுதல் சிறப்பு என்ன என்றால் ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உகந்த நாள்.
ம்.
அந்த கிரகத்தினுடைய தலைவனாகப்பட்ட ஞாயிற்றுக்கிழமை வேளையில் நீங்கள் சிவபெருமானை போய் பார்க்கும் பொழுது, குறிப்பாக வேங்கீஸ்வரை பார்க்கும் பொழுது, உடலில் ருணரோணஸ்தானம் சொல்லக்கூடிய நோய் நொடிகள் இல்லாத ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு இங்கே இருக்குது.
ம்.
இது குறிப்பாக வேங்கீஸ்வரரில் இருக்குது.
ம்ஹ்ம். ஓகே.
ஸோ ஞாயிற்றுக்கிழமையும் போகலாம், திங்கட்கிழமையும் போகலாம், பிரதோஷத்தை போகலாம்.
ம்.
மாத சிவராத்திரியில் போகிறது சிறப்பிலும் சிறப்பு.
ஓகே.
சிவராத்திரிக்கு நான் போய் சாமி கும்பிட்டேன், என் கண்ணெல்லாம் முழிச்சிருந்தேன் சார், சிவபெருமானுடைய அருள் கிடைக்கும்.
ம்.
அதே அவ்வளோ சிரமப்பட வேணாம். மாத சிவராத்திரிக்கு சந்திரகால வேலைன்னு சொல்லக்கூடிய மாலை பொழுதுல வேங்கீஸ்வரர் போய் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற நிகழ்வுகளை மாற்றி கொடுப்பான் அந்த வேங்கீஸ்வரர்.
ம்.
அதே போல் வழிபாட்டு முறைகள் கேட்டீங்க.
ம். ம்.
வழிபாட்டு முறைகள்னால் நெய் தீபம், நல்லெண்ணெய் தீபம், அது இந்த ராசி நட்சத்திரத்துக்கு அல்லது இந்த கோயில் வரலாறுக்கு அப்படின்னு ஏற்றப்படுவது அல்ல.
ம்.
நமக்கு என்ன உகந்தது, அதுக்காக என் லக்கி நம்பர் 5 5 தீபம் ஏற்றுறேன் அப்படின்லாம் கிடையாது.
ம்.
நம்ம போகும்பொழுது நம்ம மனசு நம்மக்கிட்ட பேசுமா, ஒரு 3 தீபம் ஏற்றுவோம். எப்படி சினிமாவுக்கு போகிறப்போ 2 பாப்கார்ன் வாங்குவோம், குழந்தைக்கு 2 குழந்தைக்கு கூடுதலாக ஒன்று எதுக்கு வாங்குகிறோம்?
ம். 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 ம்.
தன்னை அறியாமல் ஒரு சம்பவம் எப்படி நடக்குதோ அந்த மாதிரி ஆண்டவன் ஆலயம் பொழுது உங்கள் மனதாக ஆத்மா பேசுகிற விளக்கை மனம் சார்ந்து ஏற்றுங்கள், உங்கள் வாழ்க்கை பொலிவு பெறும்.
ம். கண்டிப்பா சார். வேங்கீஸ்வரர் கோயில் பத்தின நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். கண்டிப்பா நேயர்களும் போயிட்டு வேங்கீஸ்வரருடைய அருள் பெறுவாங்க அப்படின்னு நம்புவோம். உங்களுடைய விளக்கத்திற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.